கூடலூரில் இரண்டு போலி கிளினிக்குகளுக்கு சீல், சித்த மருத்துவத்துறையினர் நடவடிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுங்கம் பகுதியில் மைத்ரா கிளினிக் என்ற பெயரில் மூலம் பௌத்திரம் சிகிச்சை மையத்தை மாவட்ட சித்தா மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கு வந்த புகாரின் பெயரில் ஆய்வு செய்தனர். இதில் மருத்துவர் மைத்ரா என்பவர் நடத்தி வந்த மூலம் பௌத்திரம் மருத்துவர் போலி எனவும் அவரின் சான்றிதழ்கள் போலியானவை எனவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மூலம் பௌத்திரம் சிகிச்சைக்காக நோயாளியிடம் 10,000 முதல் 25,000 வரை வசூல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து கிளினிக் நடத்தி வந்த மைத்ரா என்பவரை மாவட்ட சித்தா மருத்துவத்துறை அதிகாரிகள் கிளினிக்கை சீல் வைத்து மருத்துவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கூடலூர் கள்ளிக்கோட்டை சாலையில் இயங்கி வந்த புஷ்பா சித்த வைத்தியசாலையிலும் சித்தா மருத்துவத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் உரிய ஆவணங்களின்றி வைத்தியசாலை செயல்பட்டதை உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சிகிச்சை அளித்து வந்த ஆனந்த் என்பவர் நடத்தி வந்த வைத்தியசாலையில் இருந்து காலாவதியான மருந்துகள் கைப்பற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து புஷ்பா சித்த வைத்தியசாலை சீல் வைக்கப்பட்டது. மேலும் மைத்ரா கிளினிக் நடத்தி வந்த மைத்ரா என்பவரையும் புஷ்பா சித்த வைத்தியசாலை நடத்தி வந்த ஆனந்த் என்பவரையும் காவல்துறை விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். மேலும் விசாரணை முடிந்த பின்பு இவர்கள் எத்தனை பேருக்கு எந்தவிதமான சிகிச்சைகள் அளித்துள்ளனர் என்ற விவரம் தெரிய வரும். மேலும் இதுபோன்று கூடலூர், பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் போலி கிளினிக்குகள் இயங்கி வருகின்றன எனவும் அதிகாரிகள் ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல். கூடலூரில் கடந்த 20 ஆண்டுகளாக கூடலூர் பகுதியில் இயங்கி வந்த மூலம் பௌத்திரம் மற்றும் ஒரு சித்த வைத்தியசாலை கிளினிக்குகள் ஒரே நாளில் சீல் வைக்கப்பட்டது கூடலூர் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.